இந்த வீடியோவை வழங்குவோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு.
சூப்பர் படம் சார். ஆ, அருமையானது. விமர்சனம் பண்ணாமல் இதை தடை பண்ணி வச்சிருக்காங்க. அருமை, எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
சூப்பர் படம்.
Super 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 bro. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
சூப்பர்ண்ணா.
ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பர்
சூப்பர்.
படம் செம்ம மாசு கலக்கிட்டாங்க. Suriya பிச்சுட்டாரு. விவசாயத்தை பற்றி பயங்கரமாக பேசியிருக்காரு. இதுதான் இன்னைக்கு நாட்டோட நிலைமை. நாடு இப்படி தான் வரணும். இந்த மாதிரி அரசியலுக்கு இந்த மாதிரி ஆட்கள் தான் வரணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். பிச்சுட்டாரு தலைவர்.
ஆ நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு படம். ஆ நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்கு. First class sir.
படம் சூப்பராக இருக்கு.
படம் நல்லா இருக்கு. போராடிக்கிறது.
Suriya வோட படத்துல இந்த படம் த- நாலு நான் கடந்த படத்தில் எல்லா படத்துலையுமே இந்த படம் நல்லா பெஸ்ட்டாக பண்ணியிருக்காரு. நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆக்ஷன் சீன்லேருந்து அயன் ஆதவன் எல்லாத்தையும் சேர்ந்து பார்த்த மாதிரி இருக்குது. சப்போர்ட் பண்ணுற விஷயம் Suriya வோட நடிப்பு தான், ஆக்ஷன்ஸ் எல்லாமே தான், டைரக்டர்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. எல்லாருமே அவங்க ரோல் நல்லா பண்ணியிருக்காங்க.
படம் நல்லா இருந்துச்சு. Suriya சரியான ஆக்டிங். ஆர்யாவும் அதுக்கேற்ற மாதிரி நல்லா ஆக்டிங் பண்ணார். லாஸ்ட்டில் Suriya நல்லா ட்விஸ்ட் வச்சிட்டாருண்ணா. வேறு லெவல் படம், வந்து பார்க்கலாம் ஃபேமிலியோட.
படத்தில் போர் அடிக்கிற மாதிரி விஷயம் அது?
போர் அடிக்கிற விஷயமே எதுவுமே இல்லை. அந்த ஒரு ஒரு ஃபைட் சீனும் மஜாவாக இருந்துச்சு.
படம் நல்லா இருக்குது. விவசாயத்தை பற்றி நல்லா அதை சொல்லியிருக்காங்க. அது நல்லா பாராட்ட தகுந்தது. அதே மாதிரி நாட்டில் இப்போ நடக்கிறத அப்படியே சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சி.
Suriya நடிப்பு எப்படி?
Suriya நடிப்பு பிரமாதங்க. அதாவது இப்போ எந்த இடத்துல எவன் எவன் வருவான் டச் பண்ணி அப்படியே இது பண்ணுவாங்க. அது நல்லா பிரமாதமாக இருக்குது. நான் எப்போ ஒரு படம் தான் பார்க்குறேன். அது நல்ல படமாக பார்த்துருக்கேன். அது ஒரு மனசு ஒரு திருப்தி.
நல்லா இருக்குதுண்ணா, சூப்பராக இருக்குண்ணா. ரெண்டாவது ஒன்றா
எப்படி ஃபீலாக இருக்குது?
செம்மை.
Suriya கம்பேக்குண்ணா, மஜாண்ணா.
மூவி
இது இந்த மற்ற படத்தில் என்ன, இந்த படத்தில் என்ன இருக்கு?
அவர் ஆக்டிங்
விவசாயத்தை பற்றி நல்லா, விவசாயத்தை பற்றி நல்லா சொல்கிறார். தஞ்சாவூர் விவசாயத்தை பற்றி. ஆ கேவி ஆனந்த் பின்னிட்டாரு. அயன் அயன் எடுத்த மாதிரி இது எடுத்துட்டாரு. சூப்பராக.
வேறு லெவல்ண்ணா படம்.
ஒரு சத்தியமா எப்படி கூட சொல்லி காட்டுறாங்க.
எத்தனை வாட்டி கூட பார்க்கலாம் நான் படத்தை.
சூப்பர்ண்ணா படம்.
உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
எனக்கு பிடிச்சது இது ஸ்டண்ட்டு, ஃபைட்டு, அதெல்லாம் செம்ம சூப்பர்.
மியூசிக் எப்படி இந்த படத்தில்?
ஆ செம்ம. நான் பேக்ரவுண்ட் மியூசிக் செம்மையாக இருக்குது.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமே சினிமா ரிலேட்டடான கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பிள்ளை ஒளிப்பதிவாளர், அதாவது சினிமாட்டோகிராஃபர் யார் அப்படின்றத கேள்வி. Option A P C Sriram, option B Nirav Shah, option C George Williams, option D Santosh Sivan. So இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுற எல்லாருமே குழுக்கள் டிக்கெட்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ மறக்காமல் வந்து ஆன்சர் பண்ணிவிடுங்க, ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.
இவ்வளோலாம் ஆகுன்றலாம் கனவுலையும் கூட நினச்சதில்லை நான். விஜய் சிக்ஸ்டி ஃபோரில் நக்லைட்ஸ் டீமே கூப்பிட்டுருந்தாங்க. நிறைய பேர் சொல்லிட்டாங்க, டேராடூனில் தேர்ட்டி ஃபைவ் டேஸ் ஷூட் ஆமா.
இந்த வீடியோவை வழங்கியோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.